பேசணுமா? மைக் கொடு, ரொம்ப ஆர்வமா கேட்குது.
வணக்கங்க சார். என் பேர் வந்து வாசுமதி. நான் வெட்டையம்பாளையம் எலத்தூர் பேரூராட்சியிலேருந்து வரேன். நான் வந்து பத்தாம் வகுப்பு படிக்கிற ஒரு அரசு பள்ளியில் படிக்கிற ஒரு மாணவி. நான் வந்து இதுக்கு முன்னாடி தனியார் பள்ளியில் படிச்சுட்டு இருந்தேன். தனியார் பள்ளி விட்டு இப்போ அரசு பள்ளிக்கு வரேன். அரசு பள்ளியிலும் தனியார் பள்ளியும் கம்பேர் பண்ணும்போது அரசு பள்ளியோட கற்பிக்கும் முறையும் கல்வி தரமும் குறைவாகவே இருக்குங்கய்யா. அது வந்து உங்கள் ஆட்சியில் வந்து அது எங்களுக்கு அதிகப்படுத்தி தரணும் உங்களை வேண்டிக்கிறேங்க ஐயா. அப்புறம் வந்து பாட பாடங்கள் வந்து மிக அதிகமாக இருக்குங்கய்யா. வந்து எங்களுக்கு எங்களுக்கு படிக்க முடியாத அளவுக்கு இருக்குங்கய்யா. ஆசிரியர்கள் வந்து ஒரு ஒரு வகுப்பிற்கு ஐம்பது பிள்ளைங்கள் இருக்கும். அப்போ வந்து ஆசிரியர் எடுக்கிறது வந்து ஐம்பது பிள்ளைங்களுக்கு போய் சேரவே மாட்டேங்குதுங்கய்யா. அதனால நாங்கள் என்ன வைக்கிறோன்னா, ஒரு வகுப்பு முப்பது பிள்ளைகள் மட்டுமே வேணும்னு நாங்கள் வந்து ஒரு ஒரு வகுப்புக்கு முப்பது பிள்ளைகள் ஒரு ஆசிரியர் வேணும்னு கேட்டுக்கிறோங்க ஐயா. அப்புறங்க ஐயா, பெண் பிள்ளைங்களுக்கு வந்து பாலியல் நீதிமன்றம் பாலியல் வழக்குகளை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைத்து கொடுத்ததுக்கு உங்களுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக்கிறேங்க ஐயா. பெண் பிள்ளைங்களுக்கு வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இந்த அதிமுக வந்ததுலேருந்து இல்லைங்க சார். நாங்கள் பாத்ரூம் போகவே விரும்புறது இல்லைங்க சார். அதனால வகுப்புலேயே இருந்துட்டு இருந்துறோங்க சார். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கிறோங்க சார். அதனால நீங்கள் வந்ததுக்கப்புறம் எங்களுக்காக பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேங்க சார். அப்புறம் என்னோட ரொம்ப நாள் ஒரு ஆசைங்க சார். நான் நானாக சொந்த முயற்சியில் ஒரு திறமையை வளர்த்துருக்கேன். அது உங்கள் முன்னாடி செஞ்சு காட்டி பாராட்டுவாங்கன்னு நினைக்கிறேங்க சார். அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுப்பீங்க. நான் வந்து கண்ணை கட்டிக்கிட்டு கையில கொடுக்கறது, தூரமாக யாரு என்ன சொல்றாங்க அதெல்லாம் சொல்லுவாங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க பாப்பா, எப்படி சொல்லுங்க.
கண்ணை கட்டணும்.
சொல்லுங்க, உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. முடிச்சிடலாம் முடிச்சிடலாம், உட்காருங்க.
இப்போ இவங்க கையில ஒரு பேப்பர் கொடுக்குறேங்க, அதுல என்ன இருக்குங்கிறத அவங்க சொல்லுவாங்க.
கழக தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம் அப்படின்னு இருக்குங்கய்யா. இங்க வந்து கலைஞர் இருக்காங்க. இங்க வந்து எங்களில் ஒருவனான நீங்கள் இருக்கிறீங்க ஐயா. இங்க இங்க வந்து எங்களது அடுத்த சிங்கக்குட்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க ஐயா.
அதே மாதிரி வேற யாராவது கார்டு, விசிட்டிங் கார்டு எது கொடுத்தாலும் அதை சொல்லுவாங்க. யாராவது ஒரு விசிட்டிங் கார்டு இல்லாட்டி உங்க போன்ல இருக்கிற ஏதாவது ஒரு பிக்சர் ஏதாவது ஒண்ணு எதை கொடுத்தாலும் அவங்க சொல்லுவாங்க.
இங்க வர சொல்லுங்க, இங்க வர சொல்லுங்க.
வா அப்படியா?
அதிமுக அரசுக்கு எதிரான குற்றப்பத்திரிகை இரண்டாயிரத்தி பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபது. அப்புறம் எடப்பாடி இருக்காங்க, இங்க ஓ பன்னீர்செல்வம் இருக்காங்க. ஒரு ஒரு ஆள் வந்து துப்பாக்கி சுட்டுட்டு இருக்க மாதிரி இருக்காங்க. இங்க வந்து ஒரு அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க. இங்க வந்து ஒரு போலீஸ் ஒரு புள்ளைய போட்டு அடிக்கிற மாதிரி இருக்கு. இங்க வந்து விவசாயிகளோட போராட்ட போட்டோ இருக்குங்க ஐயா.
சரி சரி.
நீங்க ஏதாவது எழுதுனீங்கன்னா ஏதாவது வாசுமதி.
அடுத்து உதயிக்க போகும் நமது உதய சூரியன்.
எப்படிம்மா இதுக்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டியா? எப்படி எப்படி இது இது எப்படி எப்படி கத்துக்கிட்டது?
ஒரு கிளாஸ் இருக்குங்க ஐயா, மிட் பிரைன் கிளாஸ்னு.
மைக்கில் சொல்லு.
மிட் பிரைன் கிளாஸ்னு ஒரு கிளாஸ் இருக்கு. அதோட ஃபவுண்டர் வந்து நளினா பழனிசாமி. இவங்க நான் கத்துக்கிட்டேங்க ஐயா. அப்புறம் இது வந்து நான் வந்து இது மட்டும் இல்லாம ஒரு பக்குவ நிலைக்கு கொண்டு வர இதா இருக்குங்க ஐயா. இது வந்து எங்க ஸ்கூல்ல எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொண்டு வரணும். அதை வந்து நீங்க உங்க ஆட்சியில எடுக்கணும்னு நினைக்கிறேங்க ஐயா. வாசுமதி.
வாசுமதிக்கு எல்லாரும் உட்காருங்க, உட்காருமா, உட்காரு, முடிஞ்சு போச்சு, உட்காருங்க. வாசுமதிக்கு எல்லாரும் வாழ்த்துக்களை சொல்லுங்க. கரவொலி எழுப்பி.